ஓம் ஸ்ரீ சாய்ராம். ராமநவமி அன்று ராமரை எவ்வாறு வணங்க வேண்டும்? ஸ்ரீராமநவமி அன்று அதிகாலையில் குளித்துவிட்டு வீட்டை தூய்மைப்படுத்தி விரதம் கடைபிடிக்கலாம் அல்லது வணங்கலாம். பூஜை அறையில் ராமர் படத்தை நன்றாக சுத்தம் செய்து குங்குமம் சந்தனம் பொட்டிட்டு துளசி மாலை அணிவிக்க வேண்டும். பின் பழம், வெற்றிலை, பூ இவைகளை வைத்து ராமநாமத்தை சொல்லி அர்ச்சனை செய்யலாம். சாதம், பாயசம், பானகம், வடை, நீர்மோர், தேங்காய், பஞ்சாமிர்தம், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு இவற்றை நெய்வேத்தியமாக படைக்கலாம். அன்றைய தினம் உண்ணாமல் இருக்கலாம். நாம் உணவு உண்டும் விரதம் இருக்கலாம். ராமரை பற்றிய நூல்களை படித்தும் பாராயணம் செய்வதுமாக இருக்க வேண்டும். அன்றைய தினம் ராமர் கோவில்களில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளலாம். அர்ச்சனை முடிந்தவுடன் சர்க்கரை பொங்கலை குழந்தைகளுக்கு கொடுத்தால் நல்லது. பின்பு ஆஞ்சநேயர் அருட்பார்வையும் இதில் நமக்கு கிட்டும். ஆகையால் நாம் குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்களும் இந்த ராமநவமியில் ஒன்று சேர்வார்கள். நாமும் ஸ்ரீராம ராம ராம என்று ராமரை வணங்குவோம். ஜெய் சாய்ராம். இந்த சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப்.